அரசடி வீதி பகுதியாக நல்லூர் ஆலயத்துக்கு உள் நுழையிற பகுதியிலே பார்த்தீங்கன்னா போலீஸ் காவலர் கூடன்னு வந்து ஊபர் நிறுவனத்தினால வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஊபர் நிறுவனத்தால் அமைக்கப்பட்ட அந்த போலீஸ் காவலர் கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா QR கோடு ஒன்று இருக்குது. அந்த QR கோடை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணுறதாலையும் வந்து இந்த ஊபர் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். மறக்காம ஊபர் ஆப்பை டவுன்லோட் பண்ணி இந்த சேவைகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். உங்களால் நாங்கள் வந்து பிரியோசனம் அடையணும், அதை நீங்களும் வந்து பிரியோசனம் அடையணும் என்றதுக்காக வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு செயலியை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த யாழ்ப்பாண வீதிகளிலேயே நீங்கள் போய்களை தெரிஞ்சிருக்கும் எல்லா இடமுமே வந்து நிறைய அந்த வீதி வீதியாக வந்து கொடியல் நட்டுருக்குறாங்க. என்ன கொடியல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊபர் என்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊபர் நிறுவனம் வந்து இவ்வளோ காலம் இலங்கையில் கொழும்பு அந்த பகுதியில் இருந்தது. இப்போ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு எங்கள்ட யாழ்ப்பாண மக்களுக்கு வந்து தங்களுடைய சேவையை வந்து விஸ்தரிச்சிருக்கிறோம். இப்போ இந்த விஸ்தரித்த சேவையில் வந்து நாங்கள் என்னத்தை பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை நாங்கள் பார்ப்போம். நீங்கள் சென்ற வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இதே நல்லூர் திருவிழா காலத்தில் வந்து இன்னும் ஒரு நிறுவனம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் வந்து தடம் பதிச்சிருந்தது என்ன. முக்கியமாக அந்த நிறுவனத்துக்கும் இந்த இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிற எங்களோட ஊபர் நிறுவனத்துக்கும் வந்து என்ன நன்மைகள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்ல போகிறேன். ஏன்னா உங்களுக்கு நார்மலாகவே தெரியும், யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய முச்சக்கர வண்டிகள் இருக்கு. ஏன்னா முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கும் இந்த காணொலி வந்து பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த மாதம் தான் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஊபர் நிறுவனம் வந்து தன்னுடைய சேவையை வந்து விஸ்தரிச்சிருக்கு. அதனால் வந்து டிரைவர் மேருக்கு வந்து அதிக அளவிலான நன்மைகளை கொடுக்குறாங்க. நீங்களும் வந்து இது பற்றிய மேலதிக தகவல்களை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நான் அவைகளுடைய தொலைபேசி இலக்கம் நான் கீழுக்கு தாரேன். நீங்கள் அவைகளோட தொடர்பை ஏற்படுத்தி இந்த வாகன சாரதிமார் வந்து இந்த சேவையை வந்து பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக இந்த காணொலியிலலாம் எங்களுடைய பயணிகள், எங்களுடைய மக்கள் வந்து இந்த ஊபர் ஆப் மூலம் என்ன விதமான நன்மைகளை அடையலாம், எப்படியான நன்மைகள் இருக்கின்றதை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஊபர்ன்றது வந்து நிறைய சேவை. ஒரு ஆப்பை நாங்கள் இறக்கும் போது அதுலேருந்து நிறைய சேவைகளை நாங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதுலேருந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உணவுகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மிக பெரிய ஃபுட் சிட்டியிலேருந்து க்ரோசரி சாமான்கள் அதுகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஊபர் நிறுவனத்தின் முக்கியமான நோக்கமே வந்து உங்களுடைய பயணங்களை வந்து இவர்கள் வந்து பூர்த்தி செஞ்சு தருவீங்க. அப்படி என்றால் நீங்கள் வந்து இந்த ஊபர் ஆப்பை வந்து இறக்கி போட்டு நீங்கள் வந்து ஊபர் ஆப் மூலமே வந்து நீங்கள் இந்த சவாரிகளை வந்து புக் பண்ணிக்கொள்ள முடியும். அதில் பைக், முச்சக்கர வண்டி, வாகனம், எந்த பெரிய வாகனங்களையுமே வந்து நீங்கள் இதில் வந்து ஹையர் பண்ணிக்கொள்ள முடியும். அப்போ அந்த சேவை இல்லாமல் இதில் இருக்குது. முக்கியம் சொல்ல போகிறோம்னு சொன்னால் இதில் இருக்கிற நன்மையை தான் சொல்ல போகிறோம். ஊபர் செயலி ஆப்பால் வந்து நீங்கள் அது வந்து ஒரு பாதுகாப்பான இந்த பயணிகளுக்கான ஒரு பாதுகாப்பான ஆப்புன்னு தான் நான் சொல்லுவேன். நாங்கள் வந்து இப்போ ஊபர் ஆப்பை வந்து எப்படி யூஸ் பண்ணுறன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தாரேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து நல்லூர் கோயிலுக்கு இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் கோட்டைக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இதுலேருந்து நாங்கள் இப்போ நல்லூர் கோயிலுக்கு போக போகிறோம்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நல்லூர் கோயிலுக்கு போக போகிறோம்னா நாங்கள் கண்டிப்பாக ஒரு ஆட்டோவில் தான் போகணும். வேணா அப்போ ஆட்டோவுக்கு வந்து நாங்கள் புக் பண்ணணும். அப்போ நாங்கள் ஆட்டோவுக்கு வந்து நல்லூர் போக போகிறோம்னு சொல்லி நாங்கள் புக் பண்ணுறோம். புக் பண்ணும்போது டிரைவர் வந்து அதை வந்து பிக்கப் பண்ணுறாருன்னு வச்சுக்கொள்ளுங்க. எங்களை அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து உடனடியாக வந்து ஒரு ஓடிபி கோட் ஒன்று வரும். சரிதானே? ஓடிபி கோட் வந்தால் அப்போ அந்த டிரைவரால் வந்து அந்த ஹையரை வந்து கேன்சல் பண்ணிடலாம். இவ்வளோ காலமும் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு ஆப் ஒன்று இருந்தது. அந்த ஆப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி வாடிக்கையாளரால் வந்து தொடர்ந்தே வந்து கம்ப்ளைண்ட்டுகள் போய் கொண்டு வந்தாங்க. அது என்ன பிரச்சனைன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெண் வந்து ஒரு 3 வீல் ஒன்றுக்கு புக் பண்ணுறான்னு வச்சுக்கொள்வோம், சரிதானே? அப்போ அவங்க புக் பண்ணிக்கல வந்து அவர் புக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அப்போ கன்ஃபார்ம் பண்ணினோடனே என்ன நடக்கும்? அடுத்தா வந்து நீங்கள் வந்து கால் பண்ணுவீங்க. கால் பண்ணி என்ன செய்வீங்க? ஹலோ, நீங்கள் இந்த நல்லூர் அடிக்கு வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது என்ன நடக்குதுன்னு சொன்னால் உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய தொலைபேசி இலக்கம் சாரதியிடம் போய் செல்லுது. உங்களோட நேரடியாக போய்க்கல அந்த நம்பரால் நிறைய பிரச்சனைகள் வர்றதா வந்து நிறைய முறைப்பாடுகள் வந்து கிடைக்கப்பெற்றது. ஆனால் இந்த ஊபர் ஆப் மூலம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு ஹயரை வந்து புக் பண்ணுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கால் பண்ணினாலும் உங்களுடைய தொலைபேசி இலக்கம் டிரைவருக்கு வந்து அந்த பகுதியில் இருக்க சாரதிக்கு வந்து தெரியாது. அதனால் வந்து இது வந்து ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு செயலியாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். ஊபர் ஆப் ஏன் வந்து நான் பாதுகாப்பானது பாதுகாப்பானது திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து ஒரு ஹயர் ஒன்று ஊபர் புக் பண்ணுறோம்னு சொன்னால், இப்போ ஒரு சாரதி வந்து ஒரு முச்சக்கர வண்டி சாரதி வந்து உங்களுடைய ஹயரை வந்து பிக்கப் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கொள்ளுங்க, சரிதானே? அவரால் வந்து அந்த நீங்கள் புக் பண்ணின அந்த ஹயரை வந்து கேன்சல் பண்ணிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் புக் பண்ணி அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணினோடனே உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி கோட் ஒன்று வந்து கிடைக்கும், சரிதானே? அந்த ஓடிபி கோட்டை நீங்கள் வந்து அவருக்கு கொடுத்தா தான் அந்த சாரதியால் உங்களுடைய பயணத்தை வந்து தொடர முடியும். இல்லைன்னு சொன்னால் அவரால் அடுத்த ஹயரையும் வந்து எடுக்க முடியும். இவர் இந்த உங்களுக்கு நீங்கள் புக் பண்ணின அந்த ஹயரை வந்து அவர் வந்து பிக்கப் பண்ண இல்லைன்னு சொன்னால் அவரால் வந்து வேறு எந்த வித ஹயருமே வந்து எடுக்க முடியாது. அதனால் வந்து உங்களுக்கு சரியான நேரத்துக்கு வந்து சரியான இடத்துக்கு வந்து நீங்கள் போய் சேர முடியும். யாழ்ப்பாண தமிழ் மக்களுக்காக வந்து நல்லூர் திருவிழா முன்னிட்டு ஊபர் நிறுவனம் வந்து 25% விலைக்கழிவு வந்து வழங்குறாங்க. வயதானவர்கள் இப்போ நீங்கள் வந்து இந்த ஆப்பை வந்து கிரியேட் பண்ணும்போது வந்து உங்களுடைய பெயர், பிறந்த ஆண்டு தேதியில் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அப்போ அதனால் வந்து 60 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து விசேடமான விலக்கழிவுகள் எல்லாம் கொடுக்குறாங்க. 1000 பெறுமதியான ஹயரை நீங்கள் வந்து ஓடிடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து 750 ரூபாயை வந்து சாரதிகிட்ட கொடுத்தா சரி, 250 ரூபாய் வந்து ஊபர் நிறுவனம் வந்து உங்களுக்காக இந்த நல்லூர் திருவிழா முன்னிட்டு இந்த விசேட விலக்கழிவை வந்து வழங்குறாங்க. இந்த ஊபர் ஆப் மூலம் நீங்கள் வந்து புக் பண்ணும்போது உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து அவர்கள் அந்த சாரதியிடம் வந்து போய் செல்லாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணினா கூட ஃபோன் நம்பர் வந்து அந்த சாரதிக்கு செல்லாததால் பெண்களுக்கு வந்து இந்த ஆப் வந்து 100% நான் சொல்கிறேன் பாதுகாப்பானதாக இருக்கும். இந்த ஊபர் ஆப்பை வந்து நீங்கள் எப்படி பாவிக்கிறது, எப்படி இது இந்த ஊபர் ஆப்பை வந்து தரவிறக்கம் செய்து எப்படி நீங்கள் பாவிக்கிறன்றதை வந்து நான் இதில் ஒரு சின்ன ஒரு ஷோர்ட்டாக உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் இதை மாதிரி செஞ்சீங்கன்றாலே நீங்களும் வந்து ஊபர் ஆப்பை வந்து பாவிக்கக்கூடிய மாதிரி ஈஸியாக பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் இந்த நான் சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். வாங்க, இப்போ நான் இந்த ஊபர் ஆப்பை வந்து எப்படி நாங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து இறக்கி எப்படி அதை ஆக்டிவேட் பண்ணி எப்படி நான் ஒரு ஹையர் ஒன்று புக் பண்ணுற என்ற அளவு வரைக்கும் வந்து நான் இப்போ இதில் நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். வாங்க முழுமையாக பார்க்கலாம். இந்த ஆப்பை வந்து நீங்கள் எந்த இதுலேருந்து நீங்கள் தரவிறக்கம் செய்யலாம்னா iOS டிவைஸ்லேயும் நீங்கள் செய்யலாம், அதோட வந்து ஆண்ட்ராய்ட்லேயும் நீங்கள் செய்ய முடியும். எப்படி செய்கிறன்றதை நான் இப்போ உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு காட்ட போகிறேன். முதலாவதாக வந்து ஆப் ஸ்டோருக்குள்ளே போகிறோம். போயிட்டு இதில் வந்து நாங்கள் சர்ச் பண்ணணும். எப்படின்னு சொன்னால் ER சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஊபர்ன்னு சொல்லி அதில் வந்து காட்டும். சரி, அதில் வந்து காட்டைகளை வந்து பிளாக் கலரில் வந்து அதுண்ட லோகோ இருக்கும். அப்போ அது டவுன்லோட் ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணினோம்னு சொன்னால் ஊபர் பாருங்கள். சரிதானே? இப்போ வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில செக்யூரிட்டி இதுகள் இருக்கும், எல்லாத்துக்குமே வந்து அலோவாக கொடுக்கணும். அலோவாக கொடுக்கும்போது தான் நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதான்? இப்போ வந்து அடுத்ததாக வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன கேட்கும்னு சொன்னால் ஃபோன் நம்பர் வந்து முன்னுக்கு கேட்கும். முக்கியமாக நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து தான் இதை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ள முடியும். இதில் வந்து என்னுடைய நம்பரை கொடுக்குறேன்னு பாருங்கள். இதில் வந்து என்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு இப்போ கொடுத்துட்டு தானே நம்பரை கொடுத்துட்டு கண்டினியூவாக கொடுக்கணும். கண்டினியூவாக கொடுக்கல இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வந்து ஓடிபி கோட் வரும். சரிதானே? ஒரு 4 ஓடிபி கோட் வந்து வரும். இந்த கோட் வந்து பாருங்கள், எனக்கு வந்து இப்போ இந்த பாருங்கள் போச்சுக்கு வந்திருக்கு 9146. சரிதானே? 9146 நாங்கள் கோட்டை கொடுக்கல வந்து வந்து கேட்குது பாருங்கள். ஃபர்ஸ்ட் நேம் வந்து உங்களுடைய கேட்குது. இதில் வந்து உங்களுடைய அப்பாண்ட பேரை வந்து மேலுக்கு வந்து டைப் பண்ணுங்கள். சரிதானே? அப்பாண்ட கீழுக்கு வந்து உங்களுடைய பேரை வந்து டைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு டன்னை கொடுங்க. அடுத்த டன்னை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு போகும். சரிதானே? இதெல்லாம் உங்களுக்கு சரியா அங்கிரியான்னு சொல்லி கேட்க அதில் வந்து டிக் மார்க்கை கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் திருப்பியும் வந்து ஒரு நெக்ஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு அளவை கொடுத்தீங்கன்னு சொன்னால் welcome to Uber. சரிதானே? இந்த ஊபர் ஆப் வந்து இப்போ வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு. இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்ட் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோண்ட மூலையில் போடுறேன், எப்படி நான் இதை செஞ்ச நான் போடுறேன். இதில் வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ரைடு இருக்குது, ஆட்டோ டொக் இருக்குது, மோட்டார் பைக் இருக்குது, மற்றது வந்து நிறைய சர்வீஸ்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த ஃபுட் சர்வீஸ், மற்றது வந்து க்ரோசரி சர்வீஸ் எல்லாமே வந்து இதில் இருக்கிறதால இப்போ நாங்கள் வந்து ஆட்டோக்கு ஒரு புக் ஒன்று பண்ணி பார்ப்போம். சரிதானே? இப்போ இதுலேருந்து நல்லூருக்கு போக போகிறோம்னு சொல்லி பாருங்கள். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து பொன்னாலை பாயிண்ட் பீட்ரோ ரோட்டில் நிற்கிறோம் தானே. இப்போ இதுலேருந்து நான் நல்லூர் போக போகிறோம்னு சொல்லி ஒரு லொக்கேஷனை போடுறோம். சரிதானே? நல்லூர்னு சொல்லி போட்டிங்கன்னு சொன்னால் நல்லூர் கந்தசாமி கோயிலுட்டு வரும். சரிதானே? வருதுன்னா பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து 299 ரூபா வந்து இதுலேருந்து நல்லூர் போகிறதுக்கு வருது. நீங்கள் யாழ்ப்பாணம் கோட்டையிலேருந்து நல்லூர் கோயில் போகிறதுக்கு 299 ரூபா வருது. சரிதானே? இதை வந்து நாங்கள் பிக்கப் பண்ணுறோம். சரிதானே? கன்ஃபார்ம் பிக்கப்பை கொடுக்குறோம். பாருங்கள், கன்ஃபார்ம் பிக்கப்பை கொடுத்ததுமே இப்போ வந்து டிரைவர் வந்து எங்களோட ஹயரை வந்து பிக்கப் பண்ணுவார். கொஞ்சம் பாருங்க பாருங்க, இப்படி வருது. இந்த இதுண்ட ஸ்க்ரீன் ரெக்கார்டெல்லாம் நான் உங்களுக்கு இந்த சைட்டில் போடுறேன்னு பாருங்கள், பார்த்து எப்படின்றதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வந்து எங்களுடைய ஹயரை வந்து பிக்கப் பண்ணிட்டேன். MBYS 7217 என்ற நம்பர் அண்ணா வந்து இப்போ வந்து பிக்கப் பண்ணியிருக்கேன். முக்கியமாக எங்களுக்கு வந்து இதில் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த ஓடிபி கோட் வரும். இந்த பாருங்க, இது பாருங்க, இந்த ஓடிபி கோட் இருக்குல்ல, இந்த ஓடிபி கோட் வந்து நீங்கள் முதல் பாவிச்ச ஆப்புகளில் இருக்காது. இந்த ஓடிபி கோட் இல்லாதால உங்களுக்கு வந்து பாதுகாப்பு பிரச்சனை நிறைய இருந்தது. சரிதான்? இப்போ நான் இவருக்கு வந்து ஹோல்ட் பண்ணினா கூட என்னுடைய நம்பர் வந்து அவருக்கு போகாது. சரிதான்? இப்போ நான் ஹோல்ட் பண்ணுவோம். சரிதானே? இங்கே ஃப்ரீ கோல்னு தான் வருது. ஏன்னா இதில் வந்து ஃப்ரீ கோல்னு தான் வருது பாருங்க. இந்த ஃப்ரீ கோலை நாங்கள் கொடுக்கல கோல் போகுது. நெக்ஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு அளவாக கொடுத்துட்டோம்டா. ஃபர்ஸ்ட்டுக்கு ஸ்பீக்கர் ஆன். இந்த பாருங்க, ஊபர் பாருங்க. நல்லூருக்கு போயிட்டு திரும்ப மோட்டர் இதில் நின்று திரும்ப மூடத்துக்கு வந்துருக்கோம். எங்களுக்கு வந்து 294 ரூபா வந்து யாழ்ப்பாணம் பண்ணையிலேருந்து நல்லூர் கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து ஊபருக்கு முடிஞ்சிருக்குது. மறக்காமல் எல்லாரும் வந்து ஊபர் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி ஊபர் ஆப்பை யூஸ் பண்ணுங்கள். பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளுங்க. நன்றி உறவுகளே. இந்த காணொலி பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பற்றிய சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க, நான் சொல்கிறேன். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலதிக தகவல் எதுவும் தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு நான் இதில் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இனி இந்த நாள் இனிய நாளாகட்டும். நன்றி, வணக்கம்.